அமரலிங்க ச்ச்ச ஆட்டகாரி பிரபா இது வரைக்கும் தாாளம் தப்பாம ஆடினா ஆனா நான் அடிச்ச மேலத்துக்கு அவ தாாளம் தப்பிடுச்சு வேஷமும் கலஞ்சு போச்சு பிரபா இல்ல வசந்தி தான் இத நான் நினைச்சனே தம்பி அந்த கிழவி அரிச்ச கொட்ட இருக்கே அப்பா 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 இந்த வீட்டு விட்டு போய்ட்டால நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க இனி இந்த வீட்டு பக்கமே வர மாட்டார் மொத்தத்துல என்னுடைய திட்டத்துக்கு கிடைச்ச பெரிய சக்சஸ் எனக்கு தான் நீ காத்துல நுழைஞ்சா நான் நிழந்தேன் நுழைய ஆட்டம் முடிஞ்சதுன்னு சொன்னா அவங்க ஓட்டம் எப்பன்னு சொல்லலையே பாப்பா வரதா என்னப்பா குழப்பமா வர்ற என்ன தங்கம் ஏமாந்துட்டியா மன்னிச்சுடுங்க எவ்வளவு முயற்சி பள்ளியில கண்டுபிடிச்சிட்டா கண்டுபிடிச்சிட்டாங்க நான் வர்றேன் ஹலோ வருகம் வந்து அவனை கொன்னுடுவா அவன் கண்ணனை படாமல் எங்காவது போயிடு போடு அம்மா அப்பதான் மிஸ்டர் வரதன் மரியாதையா பேசுங்க நான் யாரா எந்த வீட்டுக்கு வந்தேன்னு தெரியல என் கௌரவத்துக்கு கொஞ்ச இடைஞ்சல் வந்தாலும் நான் வெளியேறிடுவேன் அதுக்கப்புறம் உங்க பதி என்ன ஆகுன்னு உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன் முடிஞ்சு போச்சு வசந்தி அத்தவன் ஆத்தக்காரியா வேஷம் போட்டியே அந்த ஆடகத்துல இது கடைசி காட்சி சுகமா முடியும்னு ஆசைப்பட்டா சொல்லாம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு அடுத்து ஐயா அயோத்திரங்களும் இந்த வீட்டு ஆனந்தமா இருக்கும்போது கழுத்தை கொடுக்க மனைவி ஆச்சு குழந்தை பத்து தாயாக இந்த வீட்டுல உரிமை நான் ஏன்னா வீட்டில போகணும் தோட்டத்துல பூக்கு இல்லாத உரிமை இந்த பாம்பு வர போகுது மரியாதையா போயிடு மிரட்டாதே நீ செஞ்ச திரோட செல்லாம் எடுத்து பேசுவேன் என்ன இந்த வீட்டுக்கு வெளியேற்றுறதுக்கு உங்களுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது உண்டு அவனுக்கு அந்த உரிமை உண்டு நீ வெடிச்சு என்ன ஏமாத்த பாத்தியே அந்த நாடக டாக்டர் இவர் தான் நீ உத்தமையா இருந்தா உங்களுக்கு சந்தேகப்பட்ட போது செத்து இருக்கணும் ஆனா வாழ்வுக்காகவும் வசதிக்காகவும் என்ன ஏமாத்த பாரு எந்த குடும்பத்தினும் ஐயோ அத்தா குடும்ப பெண்ணுக்கு அவங்க அவங்க ஒவ்வொரு இலக்கணம் சொன்னா நான் எனத்தான் செய்ய முடியும் கூட வந்து என்ன நம்பாமே கூடி கிடைக்கிற இவங்களே நம்புறீங்க இல்லங்க மூறி கேட்கிறேன் அத போய் கேடு என் தன்மத்துக்கிட்டு கிடைக்காத நீதி இந்த உலகத்துல வேற எங்கத்தான் கிடைக்கும் அத்தா நசைக்காக ஓடி பாசத்துக்காக பாகத்துக்காக ஓடிவந்தேன் என் கொடுந்தை விட்டு நான் வேலை நீலே போக மாட்டேன் அது